بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது இந்த புத்தக வாசிப்பை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற தலைப்புக்குரிய புத்தகத்தை பார்த்துட்ருக்குறோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு இறைவனுக்காக வாழுங்கள். நிம்மதியின் முதல் படி இறைவனுக்காக வாழ்வது. இறைவனுக்காக வாழுங்கள் என்றால் இந்த உலக வாழ்வை துறந்து துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்பது பொருள் அல்ல. மாறாக வாழும் இந்த வாழ்க்கையை இறை திருப்தியை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் அமைத்து கொள்வது. இதுவே நிம்மதியின் முதல் படி. பணம், புகழ், பதவி என்று எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் ஏதோ ஒரு வகையில் இறை வழியில் பயன்பட வேண்டும் என்ற மன உறுதியை உள்ளமெங்கும் நிரப்பிக் கொள்ளுங்கள். திருமணம் செய்யுங்கள், இல்லற இன்பத்தை அனுபவியுங்கள், வேண்டாம் என்று கூறவில்லை. அதேவேளை இறைவனை வணங்கும் ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமும் கூடவே இருக்கட்டும். கல்வியில் முன்னேறுங்கள், மேன்மேலும் சிறப்பு தகுதி பெறுங்கள், யாரும் தடை போட மாட்டார்கள். அதேவேளை அதன் மூலம் மனித சமூகத்திற்கு எவ்வகையிலாவது பயனாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் கூடவே இருக்கட்டும். செல்வம் சேர்க்க விரும்புங்கள், தொழிலதிபராக மாறுங்கள். அதேவேளை சேர்க்கும் செல்வம் எல்லாம் எனக்கு மட்டும் என்றல்ல, மாறாக தேவைப்படுபவர்க்கும் உதவுவதற்காக என்ற சிந்தனையும் கூடயே இருக்கட்டும். ஓர் இறை நம்பிக்கையாளனின் சிந்தனை எப்போதும் இவ்வாறு தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் குரானில் ஆறாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி இரண்டாவது வசனத்தில், நிச்சயமாக எனது தொழுகையும் என்னுடைய வழிபாடுகளும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ்விற்கே உரியவனவாகும் என்று கூற சொல்கின்றான். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு செயலிலும் மறந்துவிடக்கூடாத தாரக மந்திரம் இது. இந்த மந்திரத்தை மறந்து விடாமல் இருந்தால் நிம்மதியின் முதல் படியை நாம் அடைந்து விட்டோம் என்று பொருள். ஒரு மனிதனின் சொல், செயல், எண்ணம் அனைத்தும் இறை திருப்தியை நோக்கமாக கொண்டே அமைய வேண்டும். வணக்க வழிபாடுகளான தொழுகை, நோன்பு, ஹஜ், ஜக்காத்து போன்ற அனைத்தும் இறைவனுக்காக மட்டுமே, பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்கல்ல என்ற தூய நோக்கம் இருக்க வேண்டும். இஸ்லாம் என்றால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கப்பட்டது. உனது உள்ளத்தை இறைவனிடம் ஒப்படைத்து விடு, முழுமையாக உன்னை முன்னோக்கு, கடமையான தொழுகையை தொழு என்று பதில் கூறினார்கள். நிம்மதியை பல்வேறு வகையில் தேடியும் நிம்மதியற்று நீங்கள் இருந்தால் இறைவனுக்காக வாழ்வது என்று முடிவெடுங்கள். நிம்மதி உங்களை நோக்கி முகம் திருப்பும்.
அல்லாஹ் திருக்குரானில் தொண்ணூற்றி எட்டாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனத்தில் தங்கள் தீனை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கியவர் உரித்தாக்கியவர்களாகவும் முற்றிலும் ஒருமனப்பட்டவர்களாய் அல்லாஹுக்கு அடிபணிய வேண்டும் என்பதையும் தவிர வேறு எந்த கட்டளையும் அவர்களுக்கு இடப்படவில்லை என்று இறைவன் கூறுகின்றான். இறைவனுக்காக வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், இறை திருப்தியை பெறுவதையே நோக்கமாக கொள்ள வேண்டும் என்பது மனித சிந்தனையில் உதிர்ந்த கருத்தல்ல. இறைவனுடைய ஆணை. பின்வரும் வசனம் இதனை உறுதி செய்கிறது. கூறிவிடுவீராக, நான் என்னுடைய கீழ்ப்படிதலை அல்லாஹுக்கு முற்றிலும் உரிதாக்கிய வண்ணம் அவனையே வணங்குவேன் என்று திருக்குரானில் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் நினைவு கூறுகின்றான். இறைவன் தரும் பாதுகாப்பு, இறைவனுக்காக வாழும் மனிதர்களை பாதுகாக்கும் பொறுப்பை இறைவனே ஏற்றுக்கொள்கிறான். அவர்களை எந்த தீய தீய சக்தியாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இறை தூதர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்வை இறைவனுக்காக அமைத்து கொண்டவர்களே. ஆகவேதான் அவர்களுடைய வாழ்வில் சோதனைகள் தாண்டவமாடிய போதும், துன்பங்களும் துயரங்களும் சூழ்ந்த போதும் அவர்கள் கலங்கியதில்லை, வருந்தியதில்லை. ஏனெனில் அவர்கள் பாதுகாப்பில் இருந்தார்கள். இறை தூதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பாதுகாப்பு இறைவனுக்காக வாழும் எவராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் இந்த பாதுகாப்பு நிச்சயம் உண்டு. அவரை சாத்தானிய சக்தியால் ஒன்றும் செய்ய இயலாது. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த போது மனித சமூகத்தை வழிகெடுப்பேன் என்று ஷைத்தான் இறைவனிடமே சவால் விட்டான். ஆனால் அப்போது கூட உனக்காக வாழும் உனது நல்ல அடியார்களை என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று கூறி தனது இயலாமையை அவன் ஒப்புக்கொண்டான். ஷைத்தானின் வாக்கு மூலம் இதோ, என் இறைவனே, நீ என்னை வழி பெறல செய்தது போன்று திட்டமாக நானும் உலகில் அவர்களுக்கும் கவர்ச்சிகளை ஏற்படுத்தி அவர்கள் அனைவரையும் வழி பிறழ செய்வேன். ஆனால் உன் அடியார்களில் எவர்கள் வாய்மையாளர்களாக நீ ஆக்கினாயோ அவர்களை தவிர என திருக்குரான் பதினைந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி நாற்பதாவது வசனங்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன. இறைவனுக்காக வாழ்வதை முயற்சி செய்து பாருங்கள். சிறிது காலம் பயிற்சி செய்து பாருங்கள். அதன் பலனை கண்டு கொள்வீர்கள். தனக்காக வாழ்வை அமைத்து கொண்டவருக்கு தனது திருப்தியும் மன நிம்மதியும் நிச்சயம் கிடைக்கும் என்பதை திருக்குரானில் மீண்டும் மீண்டும் பல இடங்களில் இறைவன் வலியுறுத்துகிறான். பத்தொன்னூத்தி இரண்டாவது அத்தியாயம் பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்றாவது வசனம் வரை, மிகுந்த இரையச்சம் உடையவர் அதனை விட்டு நரகை விட்டு தொலைவில் வைக்கப்படுவார். அவரோ தூய நிலை அடையும் பொருட்டு தம் செல்வத்தை வழங்குகின்றார். கைமாறு செய்யும் அளவுக்கு எவருக்கும் அவர் நன்றி கடன் படவில்லை. ஆனாலும் அவர் உயர்வு மிக்க தம் இறைவனின் திருப்தியை பெறுவதற்காகவே இதை செய்கிறார். மேலும் அவரை குறித்து அவசியம் அவன் திருப்தி அடைவான். நம்மால் உணர்ந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியவில்லை என்றால் இந்த பேரண்டத்தில் உள்ள அனைத்துணை ஜீவராசிகளும் இறைவனுக்காக மட்டுமே இயங்குகின்றன. அந்த இயக்கத்தோடு நாமும் ஏன் இணையக்கூடாது? இந்த செயலையும் இறைவனுக்காக செய்தல் என்பது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஏனெனில் அது நிம்மதியை வரவழைக்கும் செயல். அச்செயலை செய்ய ஷைத்தான் ஒரு நாளும் நம்மை அனுமதிக்க மாட்டான். ஆகவே ஷைத்தானின் ஊசலாட்டங்களுக்கு இடம் கொடுக்காமல் உறுதியுடன் நாம் செயல்பட வேண்டும். ஆகவே இறைவனுக்காக வாழ்வதாக உறுதி எடுத்துக்கொள்வோம். நாம் செய்ய வேண்டியதை செய்துவிட்டோம். இறைவா, இனி எல்லாம் உன் கைவசம் என்று இறைவனிடமே அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக நாம் தூங்க முயற்சி செய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று உளப்பூர்வமாக கூறி செயல்படுகின்றவர் மறுமையில் எனது பரிந்துரை மூலம் அதிக நிம்மதி பெறுபவராக இருப்பார்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.